ஆனால் பாருங்கண்ணா, இதானே ஏழைகால் சீட்டு. இந்த ஒத்த ரோலே பத்துக்கு பத்து நாலு கொட்டாய் போட்டுக்கலாம் மாட்டு கொட்டாயி. அதாவது மேல் கூரை மட்டும்தான். இப்போ பாருங்க, நாலு அடி மட்டும்தான் பேலன்ஸ் சீட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ தம்பி வாடா, அதை வந்து பிரித்து காட்டு கஸ்டமருக்கு. ஸ்டாக்லாம் என்கிட்ட என் எப்பயுமே குறையும் இல்லாமல் இருக்கும்ண்ணா. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஸ்டாக் வந்து வாங்கிக்கலாம், நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம்.
நான் ஒரு விவசாயி தாங்க. இந்த லோகோ பேனல் சீட்டு வாங்கி போட்டிருக்கிறேங்க. இந்த கம்பெனி வந்து நான் ஏற்கனவே தகர சீட்டும் போட்டிருக்கிறேங்க.
இவங்க கடை வைக்கிறப்ப தான் எனக்கு இந்த பேனல் ஷீட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் இதை வாங்கி பேனல் ஷீட்டை இன்ஸ்டால் பண்ணேன்.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்கண்ணா.
அக்கா, இப்போ நம்ம பேனல் ஷீட் கம்பெனி வந்து எங்கே இருக்குது? உங்கள் அட்ரஸ் கிளியராக சொல்லிடுங்கக்கா.
நம்ம சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குஞ்சாண்டியூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கிறோன்னா. பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம நங்கவள்ளி ரோட்டில் இருக்கோம்.
சரிங்கக்கா.
நம்ம கடை பேர் வந்து லோகா பேனல் சீட்ண்ணா.
ஓகே, லோகா பேனல் ஷீட். அக்கா, இப்போ நம்ம பேனல் ஷீட் கம்பெனி வந்துட்டு எத்தனை வருடமாக இயங்கிட்டு இருக்குங்கக்கா?
ஆறு வருஷமாக இருக்குண்ணா.
ஆறு வருஷமாக இருக்குது.
ஆமாம்
இப்போ உங்கள் பேனல் ஷீட் கம்பெனியிலேருந்து இப்போ ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்
இந்த தோட்டம் வந்து எங்கே இருக்குது? இந்த பண்ணைக்கு கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
ஆமாங்கண்ணா. குஞ்சாண்டூர்லேயே நம்ம கடை இருக்கனால பக்கத்தில் பார்த்துட்டு கேட்டாங்க, வாங்கி மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணைலாம் போட்டிருக்காங்க.
சரி, மாட்டு பண்ணையும் ஆட்டு பண்ணைக்கும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
சரி
இங்கே பாருங்கண்ணா, தகரத்தில் செட்டு போட்டிருக்காங்க.
சரிங்கக்கா.
அதுக்கு பக்கத்துலேயே நம்மளுடைய லோகா பேலன்ஸ் சீட்டு சீட்டு வாங்கி செட்டு போட்டிருக்காங்க மாட்டு கொட்டாய். அண்ணனும் வந்து ஒரு விவசாயி தானா. நம்மளோட லோகா பேனல் சீட்டை வாங்கி அண்ணாவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு இந்த நம்ம அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் ஒரு விவசாயி தாங்க. இந்த லோகோ பேனல் சீட்டு வாங்கி போட்டிருக்கிறேங்க. இந்த கம்பெனி வந்து நான் ஏற்கனவே தகர சீட்டும் போட்டிருக்கிறேங்க.
ஆமாங்கண்ணா.
அது ஒரு இருபதுக்கு பதினொன்றுங்கிற அளவில் போட்டிருக்கிறேங்க. அதுக்கு செய்கூலி, இப்போ சீட்டு, லேபரு எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா ஆச்சுங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் இந்த சீட்டை பற்றி நம்ம பக்கத்தில் தெரிஞ்சவங்க சொன்னாங்க. அப்புறம் அதை கேட்டுட்டு இது ஒரு இருபதுக்கு பதினாறுக்கு பண்ண பதினோருங்கிற அளவில் போட்டேங்க. இது வந்து சீட்டும் வந்து ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க.
சரிங்கண்ணா.
கூலி கீழி எல்லாம் சேர்த்து இது பார்த்தா ஆறாயிரரூவா தாங்க எனக்கு வந்துச்சுங்க.
இந்த பேனல் ஷீட் வந்து ரேட் கொஞ்சம் கம்மி, உங்களுக்கு ஆறாயிரரூவா வந்திருக்கு.
ஆ ரேட்டு கம்மிங்க. அது ஆறாயிரரூவா தான் வந்திருக்குங்க.
சரிங்கண்ணா.
இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினோரு அளவுங்க.
சரிங்கண்ணா.
இதுக்கு வந்து சீட்டு மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க வருது.
ஓகேண்ணா.
லேபர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மொத்தமாக ஆறாயிரம் தாங்க ஆகுது.
ஓ
அந்த தகர சீட்டு போட்டதுக்கும் இதுக்கும் எனக்கு ரொம்ப ஒரு பதினஞ்சாயிரரூவாய்க்கும் பக்கமாக குறையுதுங்க.
ஆ
அதுக்கு இருபத்தி ஆறாயிரம் ஆச்சுங்க. அது ரெண்டு மாடு வாங்கி விட்டோம்னா ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் கொஞ்சம் இதாகுங்க.
சரிங்கண்ணா.
அதோட இது நல்லா இருக்குதுங்க. மழைக்கீழுக்கு எல்லாம் தாங்கும், இடி மின்னலுக்கு தாங்குங்க.
ஆ ஓகேண்ணா.
எந்த பிரச்சனையில ஒரு க தகரமாக இருந்தால் துருப்புண்டுங்க. இதுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் கேரண்டி தராங்க.
சரிங்கண்ணா.
சீட்டு நல்லா இருக்குதுங்க. அதனால் நான் இதை வாங்கி போட்டுறேங்க.
அண்ணா
இன்னும் பக்கத்தில் இருக்க தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுவேங்க.
அண்ணா இப்போ தகர சீட்டில் வந்து நெருப்புலாம் படாதுங்க.
நெ
இதில் நெருப்பு பட்டாலுமே ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இ- ஏன்னா நம்ம முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் அதாங்க.
ஆமாங்க.
இப்போ அந்த தகர சீட்டில் பார்த்தீங்கன்னா நெருப்பு பட்டாலும் எதுவும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. கல்லை தூக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ சரிங்க.
இதில் நெருப்பு பட்டால் ஏதோ ஒன்று ஆயிருமாங்கண்ணா?
இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நெருப்பு பட்டாலும் உருண்டு போயிருங்க.
அந்த மாதிரி உருண்டு போயிடும்.
இப்போ நெருப்பு பிடிக்காதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது நம்ம லைட்டரில் பிடிச்சி பார்த்தா கூட அது பத்துறது இல்லைங்க, பத்துறது இல்லைங்க.
பத்துறது இல்லைங்க. ஆ நீங்கள் ஏன்னா நீங்கள் போகிறீங்கன்னா செக் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க.
நல்லா இருக்குங்க, லைஃப் நல்லா இருக்குது.
ஏ ஏன்னா வெளியிலலாம் கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சாலும் பற்ற வைப்பீங்க.
ஆமாங்க, கடையில் நான் கேட்டுட்டு தாங்க சொன்னேன். அது ஆனாலும் இப்போ கூழ் காய்ச்சறங்க, பொரியெல்லாம் பறக்குது.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி பக்கத்தாலே நின்று பார்த்தாலும் அந்த மாதிரி பாதிப்புலாம் எதுவும் உடனே தீ பிடிக்கிற பக்குவம் இதுக்கு இல்லைங்க.
ஆ அதான் அதான் அதான்.
நல்லாவே இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
எல்லாருமே வாங்கி போடலாங்க.
ஆ
நானும் தெரிஞ்சவங்ககிட்டலாம் ஆட்டு கொட்டாய் போட்டுக்கிறேங்க, மாட்டுக்கெல்லாம் இதைத்தான் பரிந்துரை பண்ணுறேங்க.
சரிங்கண்ணா.
எனக்கு நல்லா இருக்குதுங்க, எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
அதான் அதான் அதான். ஆ
லாங் லைஃப் தான், மடக்கலாம் பிடிக்கலாம், ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரிங்கண்ணா. ஆனால் ஆனால் இப்போ வந்துட்டு அந்த கூ அந்த சீட்டு வந்துட்டு கொஞ்சம் வெயில் படுங்களா?
காற்றுக்கு இதுக்கு எதுக்கும் ஆகாது.
வெயில் பட்டால்
வெயில் போட்டால் மாட்டுக்கு கொஞ்சம் இதாக தாங்க ஹீட் இறங்கும்.
he heat heat இருக்கும்.
இதில் வந்து ஹீட்டு கீட்டு எதுவும் இல்லைங்க, சூடு ஆகிறது இல்லைங்க.
ஹீட்டு ஆகிறது இல்லைண்ணா.
சூடு ஆகிறதில்ல, ஒன்றும் இல்லைங்க. காற்றுக்கும் பறக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை. எல்லாம் லாங் லைஃப் நல்லா இருக்குதுங்க.
ஆ சரிங்கண்ணா.
ம் இந்த சீட்டு பாருங்கள், இது இதுக்கு மட்டும்தான் பயன்பாடுன்னு இல்லைங்க.
சரிங்கண்ணா.
இப்போ நம்ம இந்த சுரண புல்லாம் வாங்குறோங்க.
ஓகேண்ணா.
அது இந்த தார் பை இந்த பிளாஸ்டிக்கில் வாங்கி போகிறதெல்லாம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் கிழிஞ்சு போயிருது, இருக்க பிடிக்க முன்ன பொண்ணு ஆகி போயிருங்க.
ம் ம்
இப்போ இந்த சீட்லேயே ஒரு ஏழரை அடி அகலத்தில் வந்துருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ அதைத்தான் வாங்கி போட்டு நான் மூடிக்கிட்டு இருக்கிறேங்க.
ஓகே.
இப்போ அது வந்து எப்படினாலும் முடிச்சிக்கலாம், சுருட்டிக்கலாம், விரட்டி வச்சுக்கலாம். இல்லை இல்லையே காற்றடிச்சாலும் அந்தாண்டு இழுத்துட்டு போனாலும் கிளியறதில்ல, நீட்டாகுதுங்க. ஒரு நான் ஐம்பது கத்தை நூறு கத்தை வாங்கினா கூட இதையே ரெண்டு ரூபா வாங்கி போட்டுருக்குறேங்க. இப்போ உடனுக்கு உடனே இழுத்து போட்டுடலாங்க.
ஓகே.
அந்த தார் பை மாரி மடைக்கிற இது தொந்தரவு இல்லைங்க. இது உடனுக்கு உடனே சீக்கிரம் தூத்துல வரும்போது போய் இழுத்து போட்டோம்னா கூட ஒரு சுட்டு கூட தண்ணி உள்ளார இறங்குறது இல்லைங்க.
ஆ
சரி, பில்லும் பாதுகாப்பாக இருக்குதுங்க.
அதான் அதான்.
அதுக்கு தகுந்த மாரி இப்போ புதுசாக வந்திருக்குதுங்க. நான் இந்த சீட்டு போடும்போது அதுவும் ஒரு பத்து மீட்டர் வாங்கி வச்சுக்கிறேங்க.
சரிங்கண்ணா.
பில்லுக்கு போடுறதுக்கு, சுரண பில்லுக்கு போடுறதுக்கு. நம்ம போருக்கும் மேலே போட்டுக்கலாங்க. குத்தாரி மாரி இருந்தாலும் மேலே போட்டுக்கலாங்க.
சரி அக்கா, இந்த மாட்டு பண்ணைக்கு மேலே வந்து தகர ஷீட் போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் எங்கே கொடுத்துருக்கீங்க?
அண்ணா மேலே பாருங்க, தகர சீட்டு போட்டிருக்காங்கண்ணா. சைடு அடைக்கு தான் என்கிட்ட வந்து கேட்டாங்க.
சரிங்கக்கா.
இப்போ சைடு அடைச்சிட்டு இப்போ ரெண்டையும் கம்பேர், அதாவது ரேட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தாங்க.
ஆ
ஆனால் இதே பரவாயில்லன்னு சொன்னாங்கண்ணா. ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தா நான் ஃபுல்லாக இதே போட்டிருப்பேன் அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் அதான் அதான். இப்போ ரேட்டு வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நம்ம பேனல் ஷீட்டே கம்மியாக இருக்குது.
இதே பரவாயில்ல ஆ அப்படின்னு சொன்னாங்க.
அதான் அதான் அதான்க்கா.
ஆமாம்.
இப்போ மாட்டு பண்ணைக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்களா?
இல்லை ஆட்டு பண்ணை போட்டிருக்காங்க.
ஆட்டு பண்ணைக்கும் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ
ஓகே. ஆனால் இவ்வளோ நேரம் பார்த்து நம்ம மாட்டு கொட்டாய், இப்போ வந்திருக்கிறது நம்ம ஆட்டுக்கொட்டாய் பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்கக்கா. ஓகே.
இது ஃபுல்லாக பாருங்கள், இதுலேயும் சைடு தான் அடைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுவும் தகரத்துலாம் போட்டிருக்காங்க.
ஆ
ஆனால் அது ஃபுல்லாக ஒரே சீட்டில் தானே கவர் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க.
அதான் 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 அதாங்க. ம்
ஆனால் இப்போ சைடு அடைக்க வந்து மூங்கில பாருங்க போட்டிருக்காங்க. அந்த மூங்கில எடுத்துட்டு சைடு அடைக்கலான்னு இப்போ ஆர்டரும் கொடுத்துருக்காங்க.
சரி. ஆ
நாலு அடி மட்டும் இந்த ரவுண்டு கேப் மட்டும் விட்டுட்டு நாலு அடியில் போடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்கண்ணா.
சரிங்கக்கா. ஆ அதான் அதான் அதான்.
நமக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ ஒரே ரோலாவே வாங்கிக்கலாம்.
ஒரே ரோலாக வாங்கிக்கலாம், பிட்டு பிட்டாலாம் வராது.
ஆமாம். ஏஹ இல்லை இல்லை, இப்போலாம் பிட்டே கிடையாது, ஒரே ரோலாவே வாங்கிக்கலாம்.
ஓ சரி சரி. அதான் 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 அதான்.
அண்ணா இவர் தானே அந்த பண்ணையோட ஓனரு. இவங்க தான் நம்ம கூட சீட்டு வாங்கி போட்டிருக்காங்க. எப்படி இதுன்னு இவங்ககிட்ட நம்ம கேட்டுக்கலாம்ண்ணா.
எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு ஷீட்டு தான் ஃபஸ்ட்டு நான் போட்டிருந்தேன். இந்த பேனல் ஷீட்டை பற்றி எனக்கு தெரியாது.
ஓகேண்ணா.
இவங்க கடை வைக்கிறப்ப தான் எனக்கு இந்த பேனல் ஷீட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் இதை வாங்கி பேனல் ஷீட்டை இன்ஸ்டால் பண்ணேன். என்னுடைய ஆட்டு கொட்டகைக்கும் மாட்டு கொட்டகைக்கும் போட்டேன். போட்டதுக்கப்புறம் செலவும் கம்மியாச்சு. இது இதனுடைய பெனிஃபிட் என்னென்னா, எந்த ஒரு காற்றுக்கோ மழைக்கோ நல்லா தாங்குது. நான் போட்டு இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. எனக்கு சின்னதாக ஒரு மிஸ்டேக் கூட ஆகலை. இவங்ககிட்ட எடுத்த பேனல் ஷீட் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, காஸ்ட் வைஸும் இவங்ககிட்ட நல்லா ரிலையபிளாகவும் இருக்குது. அதனால் துணிஞ்சு வாங்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மா மாடு ஆடுக்கு மட்டும் இல்லை, கோழி, பில்லு குத்தேரி இந்த மாதிரி இதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட ஏழரை அடி ஷீட்டு, நாலரை அடி ஷீட்டு, இந்த ஷீட் எல்லாமே இருக்குது. வந்து இப்போ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். குஞ்சாண்டியூர் பஸ் ஸ்டாப்லேயே இவங்களுடைய ஷீட் இருக்குது, கடை இருக்குது.
அண்ணா இப்போ பாருங்க, நம்ம கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். இப்போ சீட்டு வாங்கி ஃபுல்லாக இதிலே தான் கவர் பண்ணியிருக்காங்க லோகோ பேனல் சீட்டை.
சரிங்கக்கா. ஆ,
ஆனால் பாருங்கண்ணா, இதானே ஏழைகால் சீட்டு. இந்த ஒத்த ரோலே பத்துக்கு பத்து நாலு கொட்டாய் போட்டுக்கலாம் மாட்டு கொட்டாயி. அதாவது மேல் கூரை மட்டும்தான். இவ்வளோ நீளமாக இருக்குது, எப்படி வச்சு கொண்டு போகிறது? ஆட்டோ வேணுமா, டெம்போ வேணுமா, அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். டூ வீலரில் ரெண்டு பேர் இருந்தால் மட்டும் போதும். முன்னாடி பின்னாடி வச்சு அழகாக கொண்டு போய்க்கலாம். இப்போ பாருங்க, நாலு அடி மட்டும்தான் பேனல் சீட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஏழே கால் மட்டும் பேனல் சீட்டு வந்திருக்கு. அதாவது டேப் போட்டு ஓட்டியிருப்பாங்க அப்படிலாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. டேப் போட்டுலாம் ஓட்டல, நாங்கள் கம்பெனிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கி இது பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ இப்போ பாருங்க, இப்போ எல்லாரும் இதுதான் என்னது ஏழே கால் சீட்டை வச்சு எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள பாருங்க, எல்லாம் உப்பு உப்பா இருக்கும். ஆனா இது வந்து ஒரிஜினல் பேனல் சீட்டு தான். உள்பக்கம் கூட பார்த்துக்கோங்க.
ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்குங்களா?
ஆமா, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் உண்மையான பேனல் சீட்டு. இப்படிலாம் இருந்தால் அது பேனல் சீட்டே கிடையாது. தம்பி வாடா, அதை வந்து பிரிச்சு காட்டு கஸ்டமருக்கு.
போங்க.
பாருங்கண்ணா, ஏழைகால் சீட்டில் ஒரே நீளமாக ஆறுநூறு அடி மட்டும் வாங்கிக்கலாம்ண்ணா. ஸ்டாக்லாம் என்கிட்ட என் எப்பயுமே குறையும் இல்லாமல் இருக்கும்ண்ணா. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஸ்டாக் வந்து வாங்கிக்கலாம், நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம்.
கேளுங்க.
அண்ணா, நம்மக்கிட்ட சீட்டு வாங்கி எத்தனை வருஷம்ண்ணா ஆகுது?
அது ஒரு வருஷம் ஒரு நாலு மாதம் ஆகுதுங்க.
அண்ணா, உங்களுக்கு நல்லா இருக்கா?
ஆ, எனக்கு நல்லா இருக்குதுங்க.
இல்லை எந்த ஒரு குறையும் இல்லையா?
எந்த குறைவும் இல்லைங்க.
அண்ணா, எங்களுக்கோசரம் சொல்ல வேண்டாம், மக்களுக்கோசரம் நல்லா தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
ஆ சரிங்க, உங்களுக்குன்னு இல்லைங்க, எனக்கு நல்லா இருக்குதுங்க சீட்டு.
ஓகே.
இப்போ ஒரு வருஷம் போன மாதம் போன வருஷம் பங்குனி மாதம் போன வருஷம் பங்குனி மாதம் வாங்கி போட்டேங்க காற்று காலத்துக்கு.
ஓகே ஓகே.
இப்போ சித்திரை வைகாசி முடிய போகுதுங்க. பன்னெண்டு பதினாலு மாதம் ஆகுதுங்க.
ஓகேண்ணா.
சீட்டு நல்லா இருக்குதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பாருங்கள், எல்லாம் நீங்களே பார்த்துக்கங்க.
ஓகே.
இப்போ உங்கள்கிட்ட வாங்கினதாங்க இன்றைக்கி பதினாலு மாதம் ஆகுதுங்க. சீட்டு ஒன்றும் பாதா ஸ்க்ரூ அடித்தது கூட அப்படியே இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகே.
சீட்டை பற்றி பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் நல்லா இருக்கு எல்லாமே.
அப்போ எல்லோரும் வாங்கி நல்லா தாராளமாக யூஸ் பண்ணலாம்லண்ணா?
அதுக்கு முன்னாடி கூட உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேங்க, ரெண்டு மூணு பேர் வாங்கி போட்டிருக்குறாங்க. நம்ம சீட்டு இது எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டாங்க.
ஓகே ஓகே. ஓகேண்ணா.
அப்புறம் இந்த மாதிரி கடை அட்ரஸ் சொல்லி சொன்னாங்க, குஞ்சாண்டியூரில் இந்த மாதிரி கடை இருக்குதுன்னு.
ம். சரி, ஓகே.
அங்கே உங்கள் கடைக்கு வந்து பா வாங்கியிருப்பாங்களா? அது ஒரு பா பாஞ்சு நாளைக்கு முன்னே கூட ஒருத்தர் வந்தாங்க.
ஆமாண்ணா, வந்திருக்காங்க. ஆ, வந்தாங்க.
ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணி சொல்லியிருக்கிறேங்க.
ஓகே.
எல்லாம் வாங்கி போட்டவங்க நான் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன்.
சரி, ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீட்டெலாம் நல்லா இருக்குதுங்க. இன்னும் பார்க்குறவங்களாம் சொல்லிட்டு தாங்க இருக்கிறேன்.
சரி, ஓகே.
நல்லா இருக்குங்க, நன்றிங்க.
ஆ, ஓகே, thank you.
ஆ சரிங்க. ஆ இந்த பாருங்கள், இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா?
ஓ.
ஆமாண்ணா.
இந்த ஜாயிண்ட் வந்து எப்படி பண்ணணுங்கன்னா, உள்ளார ஒரு தார் வாசர் வச்சு தாங்க இது பண்ணணுங்க.
ஆ.
அப்போ தான் வந்து இது கிரிப்பாக பிடிக்குங்க.
சரிங்கண்ணா.
நான் இப்போ ஒரு வருஷம் நாலு மாதம் ஆகி போச்சுங்க வச்சு பண்ணினதோடு சரிங்க. நல்லா தாங்க இது ஜாயிண்ட்டுங்க.
ஆ.
எதுவுமே கொஞ்சம் கூட பு பிடுங்காது, இது பண்ணுது, வச்சது வச்ச மாதிரி இருக்குதுங்க.
சரி, சரிங்கண்ணா.
ஒரு சிலர் வந்து இந்த தார் வாசர் போடாத பண்ணிவிட்டு ஒரு சிலர் இந்த அடிக்கிறவங்க மறந்து போயிட்டாங்கன்னா தூக்கிது அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
அதை வந்து நாம் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தார் வாசர் போட்டு அடிச்சுட்டு போனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
கம்பல்சரி தார் வாசர் போடணும் என்னங்கண்ணா?
ஆமாங்க, கம்பல்சரி தார் வாசர் போட்டால் தான் அந்த கிரிப்பு பிடிக்குங்க.
ஆனால் ஆனால் இந்த பொருளுக்குன்னு இல்லை, அந்த நீங்கள் தகர சீட்டு போட்டிருக்கீங்க, அதுக்குமே வாசர் வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
எந்த பொருளுக்குமே தகர சீட்டுக்குமே அதுக்குங்க. ஆமாங்க, தார் வாசர் கம்பல்சரி போடணும்.
தகரத்துக்கே அப்படிங்கிறப்ப இதுக்கு கம்பல்சரி.
ஆமாங்க, இது பிளாஸ்டிக்கும் போது பண்ணணுங்க.
அதாங்கண்ணா.
அது தார் வாசர் போட்டால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த சைடுக்கு அடைக்கிறதுக்கெல்லாம் இப்போ இந்த ஏழு அடி ஏழரை அடியில் சீட்டு வந்துருக்குதுங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ, ஆ.
அது இந்த பாக்ஸ் சேனலில் இந்த ஸ்க்ரீன் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து நம்ம இதில் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆ.
அதுவும் நம்ம வீட்டில் பக்கத்தில் ஒன்று போட்டிருக்குறேங்க.
சரி, சரி, சரிங்கண்ணா.
ஒரு இருபது அடிக்கு பத்து அடி அகலத்துக்கு ஏழு அடி மட்டத்துக்கு தடுப்பு சோறாக அந்த பாக்ஸி சேனல்லையும் ஸ்க்ரூ மெட்டல் ஸ்க்ரூ வச்சு பண்ணித்தராங்க.
சரிங்கண்ணா. ஆ. அதான், அதாங்க. சரிங்கண்ணா.
அதுக்கும் நம்ம கடையிலேயே ஆள் இருக்குதுங்க, அவங்க வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஓகே, ஓகே. சரிங்கண்ணா.
அதனால் இந்த கடை எனக்கு பெ பெஸ்ட்டாக இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
மற்ற மாவட்டத்தோட இந்த மாவட்டத்தில் இவங்க பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக பண்ணித்தராங்க.
சரி.
சொன்னால் என்னைக்கு சொல்கிறோமோ அன்னைக்கு எல்லாம் அடுத்த நாளில் வந்து சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்றாங்க.
சரிங்கண்ணா.
நல்லா இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. ஓகே, நன்றிங்கண்ணா.
சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
இவ்வளோ நேரம் அண்ணா பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்மளுடைய லோகா பேனல் சீட்டில் வந்து ஒரே குவாலிட்டி மட்டும்தான் இருக்குது. அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், அது தரமானதாக இருக்கும்.
அக்கா, இப்போ வாரத்தில் ஏழு நாளும் கடை இருக்குது, எல்லா நாளும் ஆர்டர் எடுக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி புக் பண்ணுறது எதில் புக் பண்ணுறீங்க?
எம்எஸ்எஸ்ல தானே பண்ணிகிட்ருக்கோம்.
எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் புக் பண்ணுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்போ தமிழ்நாடு மட்டும்தான் கொடுக்குறீங்களா, வெளி மாநிலத்துக்கும் கொடுக்குறீங்களாங்க்கா?
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இது மூணுமே பண்ணிட்டு தானே இருக்கோம்.
ஆ சரிங்கக்கா. பார்சல் சர்வீஸில் அனுப்பிடுவீங்க.
ஆமாம்.
எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸு.
ஆமாம், எம்எஸ்எஸ்.
சரிங்கக்கா.
ஆனால் ஒத்த ரோலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இருபது கிலோ மேலே எடுத்தால் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். இந்த பிட்டு சீட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் டெலிவரி ஃப்ரீ கிடையாது.
ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா, ஓகே. நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா, கண்டிப்பாக.
ஓகேங்க்கா, தேங்க்யூங்க்கா.
ஓகே, thank you. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கக்கா. இந்தா.